சுவாமி vivekananda ரின் பிறந்த நாள் ஜனவரி பனிரெண்டாம் தேதி நாடு முழுவதும் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் வலைதளத்தில், சுவாமி vivekananda இளைஞர்களுக்கு உத்வேகத்தை அளிக்கிறார். அவர் இளம் மனங்களில் ஆர்வத்தையும் நோக்கத்தையும் தொடர்ந்து பற்ற வைத்து வருகிறார். வலிமையான வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற அவரது கனவை நனவாக்க நாங்கள் உறுதி பூண்டிருக்கிறோம் என பதிவிட்டார். மேலும் டெல்லி பாரத மண்டபத்தில் வளர்ந்த இந்தியா இளம் தலைவர்கள் கலந்துரையாடல் என்ற நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதில் கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டு அதை நாடு முழுவதிலும் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசியல் ஆர்வமுள்ள ஆக்கப்பூர்வமான இளைஞர்கள் பங்கேற்றனர். அரசியலுக்கு தொடர்பே இல்லாத ஒரு லட்சம் இளைஞர்களை அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற பிரதமரின் லட்சியத்தை அடைய இது ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஏற்பாடுகளை மத்திய இளைஞர்கள் விவகாரத்துறை செய்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி பிரதமர் மோடி அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஒரு நாள் முழுவதும் அந்த துடிப்பான இளைஞர்களுடன் நேரத்தை செலவிட்டார். கண்காட்சியை முழுவதுமாக பார்வையிட்டார். இளைஞர்களிடம் தீவிர கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். அதன் பின் பேசிய பிரதமர், நாட்டில் உள்ள இளைஞர்கள் மீது சுவாமி vivekananda மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். இளம் தலைமுறையினர் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்பார்கள் என அவர் கூறினார். vivekananda உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருந்ததைப் போலவே நானும் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அவர் செய்த அனைத்தையும் நான் நம்புகிறேன். பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற g twenty உச்சி மாநாட்டில் உலகின் எதிர்காலம் குறித்து சர்வதேச தலைவர்கள் கலந்துரையாடல் நிகழ்த்தினர். இன்று இந்திய இளைஞர்களின் ஆற்றல் பாரத் மண்டபத்தில் நிறைந்திருக்கிறது. இந்த நாடே சுவாமி vivekananda ரை நினைவு கூர்கிறது. இதே இடத்தில் இந்தியாவின் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான பாதையை என் நாட்டின் இளைஞர்கள் வடிவமைப்பது குறித்து ஆலோசனை நடத்துவது பெருமையாக இருக்கிறது என்று பேசினார். பிரதமர் மோடி தன்னிகரற்ற தலைவராக விளங்கி வருவதற்கு காரணம் அவர் ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து இவ்வளவு பெரிய உயரத்தை அடைவதால்தான். வாரிசு அரசியல் கொடிகட்டி பறக்கும் இந்தியாவில் ஒரு சாமானியன் இந்திய தேர்தல் வரலாற்றில் இருபத்தைந்து வருடங்களாக தோல்வியை காணாத தலைவராக பிரதமர் மோடி வெற்றி கொடி காட்டி வருகிறார். பிரதமர் மோடியின் இந்த எழுச்சி இந்திய சமுதாயத்தில் மிகப்பெரிய அணையா நெருப்பை பற்ற வைத்திருக்கிறது. அந்த நெருப்பை பரவலாக்க ஒரு லட்சம் சாமானிய இளைஞர்களை அரசியலுக்கு கொண்டுவர அவர் நினைத்திருக்கிறார். மேலும் அவர் சுவாமி vivekananda ரை எந்த அளவிற்கு தனது வழிகாட்டியாக வைத்திருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். vivekananda நம்பிய இளைஞர் சக்தியை தனது காலத்தில் முழுவதுமாக பயன்படுத்தி நாட்டை வலிமைப்படுத்த வேண்டும் என பிரதமர் முன்னெடுக்கும் இம்முயற்சிகள் நிச்சயமாக இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய அங்கமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.